ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்களா? சுகமாக இருக்கிறீங்களா? இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. எப்படி சுகமாக இருக்கிறீங்களா எல்லாரும்? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் செஞ்சு காட்ட போகிறது yogurt ice cream. இப்போ யூகேல பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் எல்லாம் வெரி ஹையாக போய் கொண்டிருக்கு, நல்ல சம்மர் இருக்குது. அப்போ அந்த டைமில் ஒரு ஐஸ்கிரீம் அதை செய்யலாம்ட்டு அதுக்குள்ளே வந்து yogurt ice cream இதை செஞ்சால் எப்படி இருக்குமென்று நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இந்த வீடியோவுக்கு நீங்கள் முதல்ல ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்டன், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் வர பெல் ஐக்கான், இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணால் வர முதலாவது ஆப்ஷன் ஆல் ஒன்று ஆப்ஷன், இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணும்போது நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இப்போ வாங்க yogurt ice cream இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். இந்த yogurt ice cream செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளவு தான் நான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இதில் விப்பிங் க்ரீம் எடுக்கணும். விப்பிங் க்ரீம் அதோட க்ரீக் யோகட் எடுங்க. அதோட கூட ஒரு டின் கண்டென்ஸ் மில்க் வேணும். இங்கே கொஞ்சம் வெனிலா. இதில் முந்நூறு கிராம் முந்நூறு எம்எல் விப்பிங் க்ரீம், அதுக்கு இருநூற்றம்பது யோகட், அதோட இருநூற்றம்பது இந்த கண்டென்ஸ் மில்க் போடணும். அதுதான் இந்த மெஷர்மெண்ட் இதுக்கு. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் ஒரு தடவை. இப்போ நான் இந்த விப் க்ரீமை ஒரு பவுலுக்குள்ளே சேர்க்குறேன். பவுலுக்குள்ளே சேர்த்துட்டு இதை நல்ல வடிவாக கேக் பீட்டரை வச்சு இதை பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இது நல்லா இப்போ இந்த மாதிரி ஒரு திக்கான ஒரு பதத்துக்கு வந்துட்டு பாருங்க. இந்த மாதிரி திக்கான பதம் வர்ற வரைக்கும் நல்லா அந்த விப் க்ரீமை அடிச்சிட்டு அதுக்குள்ள இந்த யோகட்டை வந்து நாங்கள் சேர்க்கணும். இப்போ நல்லா இந்த அளவு திக்குக்கு வந்துட்டு பாருங்க. வந்த உடனே இதில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த யோகட் யோகட்டை போட்டுட்டு திரும்ப இந்த கேக் பீட்டரால் அடிச்சு கொள்ளக்கூடாது. இதை சும்மா மிக்ஸ் பண்ணுறது தான். இந்த இருநூற்றி ஐம்பது யோகட் அதோட இந்த கண்டென்ஸ் மில்க் வந்து இருநூற்றம்பது. இது நல்ல டேஸ்டான ஐஸ்கிரீமாக இருக்கும். சின்ன பிள்ளைகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இருநூற்றம்பது கண்டென்ஸ் மில்க், அதோட கூட ஒரு மேசக்கரண்டி வெனிலா, ஒரு சின்ன எசன்ஸுக்காக ஒரு டீஸ்பூன் வெனிலா, இவ்வளவும் போட்டுட்டு நல்லா இந்த ஸ்பூனாலேயே இதை மிக்ஸ் பண்ணி விட வேணும். இதை நீங்கள் முதல் நாள் செஞ்சு ஃப்ரீசருக்குள்ளே வைக்கிற நேரத்தில் இது அப்படியே ஃப்ரீஸ் ஆகி உங்களுக்கு இந்த yogurt ice cream அடுத்த நாள் ரெடியாக இருக்கும்.
யோகட்டில் வந்து நாங்கள் எவ்வளவோ செய்கிறது தானே, கேக் செய்கிறது இருக்குது, புட்டிங்ஸ் எல்லாம் யோகட்டில் செய்கிறது இருக்குது. அதே மாதிரி ஐஸ்கிரீமும் இப்போ இந்த யூகேல பார்த்தீங்கன்னா நல்ல சம்மர் டைமாக இருக்குது. அப்போ இந்த டைமில் இந்த மாதிரி யோகட் ஐஸ்கிரீம்னு செய்கிற நேரத்தில் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஐஸ்கிரீமாகவும் இருக்கும், சின்ன ஆட்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரியும் இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு சின்ன கட்டிகளும் இல்லாமல் நல்ல வடிவாக ஸ்மூத்தாக இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இதை ஒரு பவுலுக்குள்ளே ஊற்றி நல்லா டைட்டாக கவர் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி வைக்க வேணும். நான் இப்படி ஒரு ஒரு பாக்ஸ் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ளே இதை சேர்த்து கொள்ள போகிறேன். ஹோல் நைட்டும் இதை ஃப்ரீசருக்குள்ளே வைக்கிற நேரத்தில் இது அப்படியே ஐஸ்கிரீமாக வந்துடும். இதுதான் yogurt ice cream. இதுக்குள்ளே நீங்கள் பழங்கள் வேணுமெண்டா ஸ்ட்ராபெரியோ ரோஸ்பெரியோ என்ன பழங்கள் வேணுமெண்டாலும் வெட்டியும் போடலாம், உங்களுக்கு விருப்பமான மாதிரி. சம்டைம்ஸ் வந்து மேங்கோ பல்ப் மேங்கோ பல்ப் சேர்த்திங்கன்னா கூட யோகட்டோட மேங்கோ பல்ப் சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ப்ளைனாக தான் செஞ்சுருக்கிறேன். பாப்போம், இதை வந்து ஹோல் நைட் ஃப்ரீசரில் வச்சுட்டு நாளைக்கு இது எங்களுக்கு ஐஸ்கிரீமாக ரெடி ஆகும். இதை நான் ஃப்ரீஸ் பண்ண போகிறேன். இப்போ இதை நல்லபடியாக மூடிட்டு இப்போ நான் இந்த yogurt ice cream whole night இந்த ஐஸ்கிரீமை செஞ்சு ஃப்ரீசருக்குள்ளே வச்சு காலையில் இந்த யோகட் ஐஸ்கிரீமை கொண்டு வந்து வச்சுருக்கிறேன்னு பாருங்கள். இதை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு. வா, பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை நாங்கள் ஒரு தடவை ஸ்கூப் பண்ணுவோம். yogurt ice cream வந்து வெரி டேஸ்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே வந்து நல்ல டேஸ்டான ஐஸ்கிரீமாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நான் செஞ்சுருக்கிறது வந்து ப்ளைனான yogurt ice cream தான். நீங்கள் வேணுமெண்டா இதுக்குள்ளே ஃப்ரூட்ஸ் போட்டுக்கொள்ளலாம். நான் இதோட கூட இன்றைக்கி ஜெல்லி ட்ரை பண்ணியிருக்கிறேன். என்ன டைப்பான ஜெல்லியும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நான் எடுக்கிறது வந்து ஸ்ட்ராபெரி ஜெல்லி தான் போட்டிருக்கிறேன். வாங்க இதுக்குள்ளே ஜெல்லியும் போட்டுக்கொள்வோம். நீங்கள் இதுக்குள்ளே வந்து ஃப்ரூட்ஸோட ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸோ இல்லை ஜெல்லியோ என்ன வேணுமென்றாலும் போட்டு அதை ட்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி இந்த ஜெல்லி ஒரு தடவை அது உங்களுக்காக நான் சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். டெஃபினட்டாக நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணுவோம். ம் நல்ல டேஸ்டான ice cream friends, very very tasty. அந்த யோகட்டோட டச் இதில் இருக்கு, நல்ல டேஸ்ட்டாக. வெரி நைஸ் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மர் டைமில் ஐஸ்கிரீம் நீங்கள் ட்ரை பண்ணுற நேரத்தில் இந்த yogurt ice cream இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். திரும்ப இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற மாட்டேன். Good bye.